அனைவருக்கும் வணக்கம்ங்க. 4/10/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரம் நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க. மூணா நீத்துங்க, பல்லு கடை முளைப்புங்க, 9 மாதம் சினைங்க, மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. 25 நாள் அவங்க கன்று போடுறதுக்கு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. நல்ல மடிகால் சுத்தம், நல்ல குணம்ங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கலாம். நல்ல கூறுவாரில், கொம்பு தலையில், உடல் அமைப்பில் தெளிவான ஒரு மாடுங்க. காங்கைங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. விற்பனை விலை 59,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு புக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து ஒரு 5 நாட்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்டதுங்க. இன்றைக்கி மடி இறங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. மடி நல்லாவே கீழே தெரியுதுங்க. 25 நாள் டைமுங்க அதிகபட்சம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். மாடு நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. செனை இல்லைன்னு சந்தை மதிப்பாக வச்சா கூட மாடு 50,000 ரூபாய்க்கு விற்குங்க. அந்தளவுக்கு உருவத்திலே தெளிவாக இருக்குது. முகம் பார்த்தீங்கன்னா கட்ட முகம். கொம்பு அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா முன்கொம்பு மாடுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கொக்கிக்கொம்பு மாடுன்னு சொல்லுவாங்க. எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தெளிவான ஒரு மயிலை சினை மாடுங்க. காங்கை மாடுகளோட எண்ணிக்கை பொதுவாக படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்குதுங்க. நம்ம போடுற பதிவுகள் அனைத்துமே காங்கை மாடுகள் இருந்த சூழல் மாறி இன்றைக்கி ஒரு நாளைக்கு இருக்கிற பதிவில் ஒரு பதிவோ 2 பதிவோ காங்கை மாடு கொண்டு வர்ற மாதிரியான சூழல் ஆயிடுதுங்க. அதாவது ஒரு மாதத்துக்கு 30லேருந்து 50 எண்ணிக்கையில் மட்டும்தான் காங்கேயம் பதிவை நம்ம கொண்டு வர முடியுதுங்க. மற்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய மாடுகள், வட இந்திய கிராஸ் மாடுகள், இந்த மாதிரியான பதிவுகள் தான் நம்ம பதிவேற்றமாக செய்கிறோங்க. ஏன்னா எண்ணிக்கையில் நம்ம வாங்குறதுக்கு மாடுகள் இல்லைங்க. இதே சூழல் நீடிச்சதுன்னா இன்னொரு 2 வருஷம் கழித்து மாதம் ஒரு காங்கை மாடு போட்டால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. ஈத்து மூணான் ஈத்துங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக் காரி மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 9 மாதம் சினைங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா 25 நாள் டைம் இருக்குதுங்க. நம்ம கொடுத்த மாடு தானுங்க. போன ஈத்தில் கால் அணைக்காமல் 2-2 லிட்டர் கறந்துருக்குறாங்க. அங்கே வந்து காங்கேயம் காளை இல்லைங்க, அதனால் காங்கேயம் சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. மாடு தெளிவான ஒரு ஜெட் பிளாக் மாடு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துருக்குறாங்க. கறவைக்கு நிற்கிறதுக்கு, 4 காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. தெளிவான காங்கேயம் காரி மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்க ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்சில் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணி பார்த்துட்டு நேரில் வந்து தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. இந்த தெளிவான காங்கேயம் மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 53,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க. பல்லு கடை முளைப்புங்க. சினை 9 மாதம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். 25 நாள் அவங்க கண்ணு போட. 53,000 விற்பனை விலை. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்ததாக நம்ம வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தெளிவான புங்கனூர் சினையூசியின் மூலமாக பிறந்த கிடாரி கன்றுங்க. 5 மாதங்கள் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. கன்று நல்ல ஒரு குவாலிட்டியான மாட்டுக்கு பிறந்த தெளிவான புங்கனூர் சினையூசி போட்டு பிறந்த கன்று. 5 மாதங்கள் ஆகுது. நீங்கள் வந்து அடர் தீவனம் பிணைஞ்சு வச்சு வளர்த்திக்கலாமுங்க. தண்ணி வச்சா போதுங்க. தீவனம் நல்லா கடிக்குதுங்க. விற்பனை விலை 14,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. கன்று தெளிவான கன்று, கிடாரி கன்று, 5 மாதங்களான கன்று, புங்கனூர் சினையூசியின் மூலமாக பிறந்த கன்று. விலை 14,000 ரூபாய்ங்க. நல்லா பியூர் ஒயிட்டாக தான் வருங்க. இந்த முடி பூரா கழிஞ்சதுன்னா இன்னும் நல்ல பியூர் ஒயிட்டில் இருக்குங்க. நிறை சினையானாலும் இளம் சினையானாலும் எப்போவுமே அதே ஒயிட்டில் வாழ்நாள் முழுவதும் இருக்குங்க. தெளிவான ஒரு குட்டை கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறவங்க. 2 விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். குறிப்பாக கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகளுக்கு நம்ம வந்து 10 நாட்களுக்கு ஒரு முறை நம்மளுடைய வாகனங்கள் டெலிவரிக்காக போகுதுங்க. 6 பொருட்கள் கலந்தது ஈரப்பதமிக்க தீவனம், 45 கிலோ பேக்கிங்க, 30 நாட்களுக்கு கெடாமல் இருக்குங்க. 570 ரூபாய்ங்க உங்கள் இடத்துல இறக்கி கொடுத்துருவோம். ட்ரை தீவனம் வந்து பார்த்திங்கன்னா 18 பொருட்கள் கலந்ததுங்க. 3 மாதத்துக்கு கெடாமல் இருக்குங்க. விற்பனை விலை 1100ங்க. இந்த 2 தீவனங்களுமே நம்ம வாகனத்தில் டெலிவரிக்காக தொடர்ந்து அனுப்பிட்டுருக்குறோம். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா ஒவ்வொரு மூட்டை கூட நீங்கள் எடுத்து சாம்பிள் பாருங்கள். உங்கள் மாடுகள் நல்லா தீவனம் தண்ணி குடிக்குங்க நம்ம தவிடு கலந்து கொடுக்கும் பொழுது. அதுக்கப்புறம் தொடர்ந்து நீங்கள் மாற்றிக்கிட்டிங்கன்னா மாதம் ஒரு 5000 ரூபாய்க்கு கால்நடை செலவு தீவனங்களுக்கான செலவு ஆகுதுன்னா நம்ம தீவனத்தை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக ஒரு 1000 ரூபா குறையுங்க. ஒரு வருஷ கணக்கில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 12,000 ரூபா குறையுங்க. 2.5 மாதம் தவிட்டு செலவு மிச்சம் பண்ண முடியும். பாலோட அளவுகளை குறைக்காமல் பார்த்துக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் 3 பதிவுகள் ஒரே பதிவில் நம்ம பார்க்குறோங்க. மூன்றுமே காராம்பசுங்க. வீடியோவில் முன்னாடி ஃபஸ்ட்டு தெரிகிறது மட்டும் சினை மாடுங்க. மூணா நீத்து மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 4 to 5 மாதம் கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. இது எல்லாமே நம்ம கொடுத்த மாடுகள் தானுங்க. காராம்பசு மட்டுமே அவங்க தேர்வு செஞ்சு வச்சுருந்தாங்க. இருந்த இடத்துல ஆட்களினுடைய பற்றாக்குறை, அதே சமயம் வந்து கிளைமேட் வந்து ரொம்ப அதிக மழை இருக்கக்கூடிய பகுதி, பார்க்க முடியல. தீவன பற்றாக்குறையினால் மாடுகள் கடந்த ஒரு 25-30 நாளாக வந்து ரொம்ப இளைக்க விட்டுட்டாங்க. இப்போதைக்கு நம்ம வந்து ஒரு 3 மாடு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோமுங்க. 3மே காராம்பசு, 3மே வந்து மறை வெள்ளைப்புள்ளி இல்லாதது, 2 வந்து ஈத்து போட்டது, ரைட் சைடு கார்னரில் இருக்கிறது ஈத்து போடாததுங்க. 3க்கும் பார்த்திங்கன்னா மறை வெள்ளைப்புள்ளி எதுவும் இல்லைங்க. ஒரு மாடு மட்டும் செனைங்க. லெஃப்ட் சைடு கார்னரில் இருக்கிறது செனை, ரைட் சைடு கார்னரில் இருக்கிறது தலையீத்துங்க. மீதி 2 மாட்டுக்கு கர்ப்பப்பை 100% நல்லா இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. 3 மாடுகளும் சேர்த்து விற்பனை விலையாக வந்து பார்த்திங்கன்னா 99,000 குறிப்பிடுதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு செய்யலாம். 3 காராம்பசு, 1 மட்டும் சினை, 4 to 5 மாதம் சினை, மீதி 2 வந்து சினை உறுதி செய்யலைங்க. ஆனால் கர்ப்பப்பை நல்லா இருக்குது. 3யும் நீங்கள் வாங்கி தேர்வு செஞ்சு வச்சுக்கலாம், மாட்டை டெவலப் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். மூன்றும் சேர்த்து 99,000 ரூபாய் விற்பனை விலைங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்க எப்போ வேணாலும் பார்த்து வாங்கலாமுங்க. 3 மாடும் ஒன்றா எடுக்கிறவங்களுக்கு முதல் ப்ரிஃபரன்ஸ் நம்ம கொடுக்குறோமுங்க. ஏன்னா நிறைய பேர் காராம்பசு கேட்குறாங்க, லோ பட்ஜெட்டில் கேட்பாங்க. மாடுகள் இது எல்லாமே நம்ம கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60,000 ரூபாயிலிருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் விற்பனையில் தான் நம்ம கொடுத்துருந்தோமுங்க. அங்கே ஆட்களோட சூழலும் அங்கே இருக்கிற தீவன முறை எல்லாமே மாறினதுனால மாடுகளை இலக்கி விட்டுட்டாங்களோ ஒழிஞ்சு எல்லாமே தெளிவான மாடுகள்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. 4 பல்லுங்க, தலையீத்துங்க, தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸுங்க. தஞ்சாவூர் குட்டைக்கு காங்கிரேஜ் ஊசி போட்டு பிறந்த மாடுங்க. ஒரு 15 நாளில் கன்று போட்டுரும். நல்ல குணம்ங்க, மடிகால் சுத்தம் இருக்குதுங்க. பால் வந்து தலையீத்தில் கண்டிப்பாக ஒரு 2 லிட்டர் எதிர்பார்க்கலாமுங்க. ஏன்னா காங்கிரேஜ் ஊசியின் மூலமாக பிறந்ததுனால கண்டிப்பாக ஒரு 2 லிட்டர் கறவை எதிர்பார்க்க முடியும். 4 பல்லு, தலையீத்துங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 33,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. பால் கறந்துட்டு விற்கிறீங்க, காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ 8,000 to 10,000 ரூபாய்க்கு விற்குங்க. மாடு சந்தை மதிப்பாக 22,000 ஒரு 24,000 ரூபாய்க்கு விற்குங்க. எந்த இடத்துலையும் நஷ்டங்கிறது வராது. வீட்டுக்கு தேவையான பாலை கறந்துக்கிறோம், நம்ம என்ன தீவனம் கொடுக்குறோமோ அதுக்கான பால் கறந்து எடுத்துக்கிறோம். திரும்ப விற்றாலும் செனை பண்ணாமே விற்றா கூட நஷ்டம் வராத விலையில் தான் குறிப்பிட்டிருக்கிறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். 4 பல்லு, தலையீத்து, 9 மாதம் சினைங்க. 20 நாள் அவங்க அதிகபட்ச கன்று போட. மாடு நல்ல குணத்தில் இருக்குது, பல்லு பாக்கியில் இருக்குது, மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்குதுங்க. தஞ்சாவூர் குட்டை மாட்டுக்கு காங்கிரேஜ் ஊசி போட்டு பிறந்த மாடுங்க. விலை 33,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக நீங்கள் வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் சாகிவாலும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா குறா கன்று, காளை கன்றுங்க. கண்ணுக்கு 15 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். காலையில் 2, சாயங்காலம் 1.5, 3.5 லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. மாடு தஞ்சாவூர் ப்ரீடுங்க. அதுக்கு சாகிவால் ஊசி போட்ட மாடுங்க. செங்குரான்னு கூட வச்சுக்கலாம். கன்று வந்து குறா கன்று, காளை கன்று, 15 நாள் ஆகுது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறந்துக்கிறதுக்கு தெளிவான மாடு. கன்று மாட்டோட விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அட்வான்ஸ் பண்ணுறீங்க, வந்து கறந்து பார்க்குறீங்க, பாலோட அளவீடு வந்து 1.5 லிட்டருக்கு கீழே வந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். பாலுக்கு நிற்கலினாலும் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. காலையில் வந்து 6:30லேருந்து 8 மணி வரைக்கும் கறப்போமுங்க. மாலை வந்து 3:30லேருந்து 5 மணி வரைக்கும் பால் கறவை போடுறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க 6 பல்லுங்க, ரெண்டா நீத்துங்க, 2 நாள் ஆன கிடாரி கண்ணோடு இருக்கிற தெளிவான ஒரு மயிலை மாடுங்க. குணத்தில் ரொம்ப தங்கம்ங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீங்கள் நீவிக்கலாம். தூக்கி கட்டணுங்கிற அவசியம் இல்லை. கீழே சிந்து மாடு எப்படி கறக்கிறோமோ அதே மாதிரி கூட கறக்கலாம். நேரம் 2 லிட்டர் கறவை தெளிவாக வருங்க. ஈத்து ரெண்டா நீத்துங்க. பல்லு 6 பல்லுங்க. கண்ணு கிடாரி கண்ணுங்க. 2 நாள் ஆகுது. கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறக்கும். நேரில் வந்து கறந்து பார்த்து கூட வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை 52,000 ரூபாய்ங்க. ரெண்டாம் நீத்து மயில மாடு 2 நாள் ஆன கிடாரி கண்ணோட கறவைக்கு கால் அணைக்காமல் யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிற மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க.
இது வரைக்கும் தூக்கி கட்டியே கறக்காதனால நம்ம புதுசாக தூக்கி கட்டியிருக்கனால கொஞ்சம் இழுத்துட்டு நிற்கிதுங்க. மற்றபடி மாடு குணத்தில் ரொம்ப தங்கம். மற்ற நேரத்தில் நீங்கள் எங்கே தொட்டு எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் நீவிக்கலாம். ஸ்டூல் போட்டு உட்காந்து பெரியவங்க வயசானவங்க கூட கறந்துக்க முடியுங்க. ஒரு 3-4 நிமிஷம் இருந்தால் போதும், கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். விற்பனை விலை 52,000 ரூபாய்ங்க. மாடு தனிச்சே 40,000 ரூபாய்க்கு விற்குங்க. கன்றுக்குட்டி 5 to 6 ரூபாய்க்கு இன்றைக்கி விற்குங்க. அதனால் இது பால் கறந்துட்டு விற்கும்போது 40லேருந்து மாடு 40 ரூபாய்க்கு விற்குங்க. கன்றுக்குட்டி வந்து ஒரு 15,000 ரூபாய்க்கு விற்கலாம். நஷ்டம் வராத விலையில தான் நம்ம வளர்ப்புக்குன்னு விலை போட்டிருக்கிறோம். 52,000 கன்று மாட்டோட விலை. இன்றைக்கி வந்து எந்த கேரண்டி இல்லாமல் விற்றா கூட 45,000 ரூபாய்க்கு விற்குங்க. அந்த மாதிரியான விலையில் வளர்ப்புக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் காங்கேய மாடுகளை முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ குறைச்சி போட முடியுமோ நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்ங்க.